மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு வந்து சமூகத்தில் இளம் தலைமுறைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையில் ஒன்று தூக்கமின்மை தான். இதுக்கும் கிரகங்களுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பா உண்டு. அதனால தான் நம்ம சொல்லுவோம், நம்மளே ஒரு தடவை vikatan ல ஒரு சந்திரனுக்கு வந்து நம்ம பேசியிருந்தோம். சந்திரனினுடைய பலன்களில் நம்ம தூங்கும்போது பக்கத்தில் ஒரு செம்பு தண்ணி வச்சு நம்ம படுத்துக்கிட்டோம்னா நல்லா தூக்கம் வரும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை காலையில் எந்திரிச்சு கொட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரனுக்கான ஒரு பதிவு வந்து போட்டிருந்தோம் நம்ம Sakthi vikatan இல். ஸோ தூக்கம், நல்ல ஒரு உறக்கம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் 12வது இடம். இந்த 12வது இடத்துல சூரியன், செவ்வாய் இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள் இல்லை அசுப கிரகங்களினுடைய சேர்க்கை, அதுலேயும் சந்திரன் வந்துட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு தூக்கமே இருக்காது. குறிப்பாக 12ஆம் இடத்துல சந்திரன் ராகு, சந்திரன் கேது இது இருந்ததுன்னா ராத்திரியெல்லாம், அதாவது இரவு நேரத்தில் எப்படி தூங்கணுமோ அவங்க தூங்க மாட்டாங்க, பகல் நேரத்தில் நல்லா தூங்குவாங்க. ஸோ இரவு இந்த ராக்கோழிகள் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு ஜாதகத்தில் 12ஆம் இடத்துல சந்திரன் கெட்டு போயிருந்தாருன்னா அவளுக்கு தூக்கம் வராது. இன்று அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு வந்து சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் வந்து 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை 3:04 மணி வரையிலும் திரையோதசி, அதற்கு மேல் சதுர்தசி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு 7:37 மணி வரையிலும் உத்திரம், அதற்கு மேல் ஹஸ்தம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு 7:37 மணி வரையிலும் அவிட்டம், அதற்கு பின்பு சதயம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் வந்து 6ஆம் இடத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கிறார். இன்னைக்கு ரொம்ப ஒரு லக்ஷ்மி யோகம் கூடிய ஒரு நல்ல நாள் உங்களுக்கு. ஸோ அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் தீபாவளிக்கு மொதல் நாள் எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. பலகாரம் செய்கிறதெல்லாம் இருக்கட்டும், இல்லை தீபாவளியினுடைய முதல் நாள் வீடு க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல. ஸோ மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு the entire day through நாள் முழுவதுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். தீபாவளிக்கு முந்தின நாளான இன்று உங்களுக்கு மனதில் நல்ல நிறைவும் இறைவனின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக உண்டு. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி ரொம்ப ரொம்ப விசேஷம். 6ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம், 5ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம். இப்படிப்பட்ட ஒரு சஞ்சாரத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் காத்திருக்கிறது. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன போராட்டம் உங்களுக்கு விலகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். சிவராத்திரியான இன்று சிவன் ஆலய தரிசனம் சிறந்தது. mithuna rasi அன்பர்கள், 4ஆம் இடத்தில் சந்திரன் சுக்கிரனுடன் சஞ்சாரம். மகாலட்சுமி யோகம் காத்திருக்கிறது. வீடு, மனை மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முதலீடு செய்வதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மிகவும் திருப்தியான ஒரு நாளாகவும் இருக்கும் இன்றைய நாள். உறவினர்களின் வருகை மனதிற்கு சந்தோஷத்தை தரும். இன்றைய நாளில் சந்திரன் சுக்கிரன் இவர்களினுடைய சஞ்சாரத்தில் mithuna rasi நேயர்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் உண்டு. இன்று தங்கம் வெள்ளி வாங்குவது உங்களுக்கு சிறந்தது. இன்றைய நாளில் மகாலட்சுமி வழிபாடையும் நீங்கள் செய்யலாம். ஆலய தரிசனமும் சிறந்தது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் சுக்கிரனுடன் சேர்ந்து சஞ்சாரம். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் மாறும். ராசியில் குரு பகவான் உச்சநிலை பெற்றிருக்கிறார் மற்றும் சுக்கிர பகவான் சந்திரனுடன் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. இன்று உறவினர்களின் வருகை மனதிற்கு ஆறுதலாக அமையும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் புதன் மற்றும் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை தரும். உறவினர்களிடையே இருந்து வந்த பகை மாறும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர பெற்றோர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் மற்றும் 3ஆம் இடத்தில் சூரியனினுடைய சஞ்சாரம் மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியை தருவதாகவே அமைகிறது. குடும்பஸ்தானத்தில் அமைந்திருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரமானது சிம்மராசி நேயர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இன்று ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்திற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக சுப செய்திகளும் காத்திருக்கிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். இன்றைய நாளில் சூரிய பகவானுக்காக நீங்கள் கோதுமை தானம் செய்து சிவராத்திரியாக இருப்பதனால் சிவன் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சந்திரன் இவர்களால் இன்று உங்களுக்கு லக்ஷ்மி யோகங்கள் அதிகரிக்கும். சுக்கிரனின் பார்வையில் சனி பகவான் இருப்பதனால் குபேர யோகங்கள் அதிகரிக்கலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் சிவ வழிபாடு செய்து சிவராத்திரியில் ஆலய வழிபாடுகளை செய்தால் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு வியாபார அபிவிருத்திகளும் கிடைக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று வியாபாரிகளுக்கு மிகவும் அனுகூலமாக அமைகிறார்.
இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் வந்தாலும் பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. இன்று வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக கன்னிராசி நேயர்களுக்கு மனக்குறைகளும் குறையும். நீண்ட நாளாக குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய விரிசல்கள் இன்று பிள்ளைகள் மூலமாக தீரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு தன லாபமும் புதிய வியாபார முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றியையும் தரும். கன்னிராசி அன்பர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று சூரிய பகவானுக்கு தீபமேற்றி கோதுமையும் தானம் செய்யலாம். thulam rasi அன்பர்கள், 12ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் சுக்கிரன் சஞ்சாரம். ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய் இருப்பதனால் தூக்கமின்மை இருக்கலாம். thulam rasi அன்பர்களுக்கு ஒரு சில நேரங்களில் இன்றைய நாளில் சற்று கடன் பயம் மனதில் உங்களுக்கு சில அவஸ்தைகளை கொடுக்கலாம். குரு பகவான் 10ஆம் இடத்திலேயும் மற்றும் சுக்கிரனும் சந்திரனும் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம். ராசியில் சூரியனும் செவ்வாயும் அமர்ந்திருப்பதனால் உடல் ஆரோக்கியத்திலேயும் சில தடுமாற்றங்கள் வந்து போகும். காலை வேளையில் விநாயகர் பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம். மேலும் அம்மன் ஆலயங்களில் இளநீர் அபிஷேகம் செய்து மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர இன்று சிவராத்திரியில் சிவ பூஜைகளிலும் கலந்து கொள்ளலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு குரு பாக்கியத்தில் அமைந்திருப்பது உடல் அளவு மற்றும் மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கடன் தொல்லைகள் தீர நண்பர்களின் உதவி இன்று கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மன போராட்டங்களிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். பல நாளாகவே இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல முடிவுகள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திரன் லாபத்தில் இருப்பதும் குரு பாக்கியத்தில் இருப்பதும் இன்று நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலேயும் வெற்றிதான். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமைந்திருப்பதும் சந்திர பகவான் 10ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதும் தனுசு ராசி நேயர்களுக்கு பெற்றோர்களிடத்தில் மன போராட்டங்கள் வரலாம். இன்று 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருப்பதனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு சில மனக்குறைகள் உண்டு. சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த மனப்போராட்டங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த உறவினர்களிடையே மற்றும் சகோதர சகோதரிகளிடையே சொத்து தகராறுகளை பேசி தீர்க்கலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு சாதகமான நாளாகவே அமைகிறது. கோதுமை தானம் செய்து இன்று சிவராத்திரியில் சிவனை நீங்கள் வணங்கலாம்.
makara rasi நேயர்கள், makara rasi நேயர்களுக்கு இன்று திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. காலை வேளையில் இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கும். மாலை நேரத்தில் சந்திரன் இன்று கன்னிராசியில் மாறுவதனால் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய பொருளாதார நிலைமை உயரும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் தீரும். 7ஆம் இடத்தில் குரு பலம் பெற்றிருப்பதனால் கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு சில சுப செய்திகளும் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்கள், சந்திரன் இன்று சுக்கிரனுடன் சேர்ந்து 9ஆம் இடத்தில் இருப்பது அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமையும். இன்று குலதெய்வ பிரார்த்தனை செய்து நீங்கள் அன்னதானங்களையும் செய்யலாம். சூரிய பகவானின் மாற்றம் துலாம் ராசியில் நீச்சம் பெற்றிருப்பதனால் கும்பராசி நேயர்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்ய எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கணவன் மனைவியிடையே சின்ன மன போராட்டங்கள் வந்து போகலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இன்று சின்ன உபாதைகள் வந்து போகும். சூரியன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது மீனராசி அன்பர்களுக்கு சற்று பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கொடுக்கும். 5ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சபலம் பெற்றிருப்பதனால் பிள்ளைகளால் இன்று மன நிறைவும் பிள்ளைகளினுடைய ஆதரவும் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பெரியவர்களினுடைய ஒரு ஆசீர்வாதத்தோடு இந்த நாளை தொடங்க வியாபாரத்திலையும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை பெறலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.